ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலிய அணியின் பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் அப்போது பேசினது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைமில் ஒரு பேட்டியில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பேட் கமெண்ட்ஸ் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையை போன வருஷம் நம்ம நாட்டில் சொல்லி எடுத்துகிட்டு போனவர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்திய ரசிகர்களை நான் சைலண்ட் பண்ணுவேன் சொல்லி சைலண்ட் பண்ணி கோப்பை எடுத்துகிட்டு போனவர்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டான டைமில் கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவில் வந்து உலகக்கோப்பை வென்றது ரொம்பவே பெருமையாக நினைக்கிறேன். என் வாழ்நாளில் நான் நல்ல ஒரு மேட்ச் அதை மட்டும் தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கோடி ரசிகர்கள் இந்தியாவில் இருக்காங்க. அவங்க மத்தியில் நான் வந்து இது கோப்பை எடுத்துகிட்டு போனது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நான் இந்த மாதிரி அவங்கள சைலண்ட் பண்ணணுன்னு சொல்ல வார்த்தை அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ஹர்ட் ஆகிருக்கும். எனக்கு அப்போ தெரியல, எனக்கு இப்போ தான் தெரியுது, அப்போ தான் புரியுது. அதனால் கண்டிப்பாக நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை நான் எப்போ உணர்ந்தேன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்று இந்திய அணிக்கு வரும்போது, இந்தியா நாட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா இந்திய அணி எவ்வளோ ரசிகர்கள் அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க, எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வியந்து போயிருக்கேன். ஏன்னா ஒரு நாட்டில் இந்த அளவுக்கு கிரிக்கெட்டை நேசிக்கிறாங்களா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நாங்கள் கூட உலகக்கோப்பை வென்றுட்டு வரும்போது எங்களுக்கு இந்த அளவுக்கு யாரும் வரவேற்பு கொடுக்கல. கண்டிப்பாக இந்திய அணிக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதனால் அவ்வளோ நேசிக்கிற ரசிகர்களை நான் சொல்லி சைலண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக என்னை மன்னிச்சிடுங்க, அடுத்த வாட்டி இந்த மாதிரி ஒரு தவறு நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட் கமெண்ட்ஸ் ரீசெண்ட் டைமில் பேசியிருக்காப்புல. ஆமாங்க, அவர் சொல்கிறது நீங்கள் அப்போ பேசிட்டீங்க, எங்கள் ரசிகர்களுக்கு எவ்வளோ கோபமாக இருந்துச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கப்பு மேலே காலை தூக்கி வச்சார் உங்கள் மிச்சல் மார்ஷ். இதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் ரசிகர்கள் அப்போ ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியா அணி மேலே ஒரு தனி மரியாதை இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அந்த மரியாதையே போச்சுன்னு தான் சொல்லலாம். ஆனால் அதுக்கு பழி வாங்குற விதமாக உங்களை நாங்கள் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் அடித்து கோப்பையை எங்கள் நாட்டுக்கு தூக்கிட்டு வந்தாங்க எங்கள் இந்திய அணி வீரர்கள். அதனால் கண்டிப்பாக நாங்கள் அந்த வெற்றியை ரொம்ப மகிழ்ச்சியாக தான் கொண்டாடுவோம். இன்னும் உலகக்கோப்பை மட்டும் உங்கள்கிட்ட ஃபைனல் அடிச்சிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் எங்களால் அது பண்ண முடியல, ஏன்னா நாங்கள் தோற்றுட்டோம். அதனால் அதுக்குன்னு இதில் விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக அடுத்த டார்கெட் எங்களது உலகக்கோப்பை ஐம்பது ஒரு உலகக்கோப்பை அடிக்கிறது தான். ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி வந்து அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை வருது. கண்டிப்பாக ரோஹித் சர்மா, விராட் கோலி போகிறதுக்குள்ளே இந்த கோப்பை வென்று கொடுத்துட்டு தான் போவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் நினைங்க. பார்க்கலாம் நம்ம பேட் கமெண்ட்ஸ் இந்த மாதிரி பேசியிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.